ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எந்த மாதிரியான வாக்கு சதவீதங்கள் பெற்றிருக்காங்க, வாக்குகள் பெற்றிருக்காங்க, இன்னொரு காலத்தில் எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, எந்த சதவீதத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். வரும் வருங்காலத்துல எவ்வளோ வெற்றி பெறுவாங்க, ஒரு அசம்ஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடலூர் மாவட்டத்தில் இருக்க சிதம்பரம் தொகுதியை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். கடலூர் மாவட்டத்தில் இருக்க சிதம்பரம் தொகுதியில் இது நாள் வரைக்கும் பதி எட்டு எட்டு முறை தேர்தல் நடந்திருக்கு. அந்த எட்டு முறையில மூணு முறை, அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்தில் அதிமுக இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி ஒன்று அப்படிங்கிற திமுக இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் அவங்க கட்சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக சார்பில் கூட்டணியில் இருந்த சிபிஐ இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். அடுத்ததா தொகுதி தேர்தல்களில் எத்தனை முறை வெற்றி பெற்றிருக்காங்கன்னு பார்ப்போம். சிதம்பரம் தொகுதியில மூன்று முறை அதிமுகவும், இரண்டு முறை திமுகவும், ஒரு முறை காங்கிரஸும், ஒரு முறை தமிழ்நாடு காங்கிரஸ் ஆஃப் மூப்பனாரும் தமாகவும், ஒரு முறை சிபிஐயும் இந்த இடத்துல வெற்றி பெற்று எட்டு முறை தேர்தல்களில் அதிமுக இந்த இடத்துல முன்னணி நிலவரத்துல இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா சிதம்பரம் சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்க்கலாம். சட்டமன்ற தேர்தல்களில் நம்ம இரு தேர்தல்கள் எடுத்து விவாதிச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கடந்த இரு தேர்தல்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் இந்த இடத்துல போட்டி போட்டி போட்டவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கே ஏ பாண்டியன் அவர்கள் போட்டியிட்டு ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணு வாக்குகளும் முப்பத்தி நாலு புள்ளி எழுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா கே ஆர் செந்தில்குமார் அப்படிங்கிறவர் திமுக சார்பில் போட்டியிட்டு ஐம்பத்தி ஏழாயிரத்தி முப்பத்தி ஏழு வாக்குகளும் முப்பத்தி மூணு புள்ளி எண்பது சதவீதம் வாக்கு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்ததா ஆர் அருண் அப்படிங்கிறவர் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போட்டியிட்டு இருபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறு வாக்குகளும் பதினாலு புள்ளி முப்பது சதவீதமும் தனிச்சு இந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி இந்த இடத்துல வாங்கியிருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் நல கூட்டணியில இடம்பெற்ற Communist Party of India Marxist பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி பதினாலு வாக்குகள் வாங்கி பதிமூணு புள்ளி எண்பது சதவீதம் மட்டும் கே பாலகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் சிபிஐஎம்ல இருந்து இந்த இடத்துல நாலாவது இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. இந்த இதுல மக்கள் நல கூட்டணின்னு சொல்லிட்டு தேமுதிக சார்பில் தேமுதிக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள், சிபிஐ, சிபிஐஎம், மதிமுக, தமாக போன்ற கட்சிகள் எல்லாம் கூட்டு சேர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல அலைன்ஸ் வச்சு அவங்க இந்த தொகுதியை இந்த தேர்தலை சந்திச்சாங்க. அந்த வகையில பாக்குறப்போ இந்த தொகுதியை சிபிஐஎம்க்கு அவங்க தேர்தலுக்கு கொடுத்தாங்க. அவங்க இந்த இடத்துல நாலாவது இடத்தை பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் விவரங்களை பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலையும் அதிமுக சார்பில் போட்டியிட்ட கே ஏ பாண்டியன் அவர் தான் இங்கேயும் வெற்றி பெற்றிருக்காரு. கே அதாவது இருமுறையும் அவர் தான் போட்டியிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் அவர் தான் தொண்ணூத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோரு வாக்குகளும் ஐம்பது புள்ளி ஐம்பது சதவீதமும் வாங்கி இந்த தொகுதியை அவர் கைப்பற்றுகிறார் கைப்பற்றியிருக்கிறாரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா திமுக சார்பில் சார்பில் போட்டியிட்ட இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் தான் இந்த இடத்துல போட்டியிட்டு இருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அவங்க எஸ் அப்துல் ரஹ்மான் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு நாற்பத்தொன்னு புள்ளி இருபது சதவீதம் பெற்றிருக்கிறாரு. எழுபத்தஞ்சாயிரத்தி இருபத்தி நாலு வாக்குகள் வாங்கி இந்த இடத்துல இரண்டாம் இடத்துல அவரு இருக்கிறாரு. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல ஒன்பதாயிரத்தி நடராஜன் கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் நாம் தமிழர் சார்பில் போட்டியிட்டு ஒன்பதாயிரத்தி எழுபத்தி ஒரு வாக்குகளும் அஞ்சு பர்சன்ட் வாக்கு வாக்கு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல மூணாவது இடத்துல இருக்கிறத நாம பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் எடுத்துக்கலாம். அடுத்தது சிதம்பரம் மக்களவை தேர்தல் விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி நாலு தேர்தல்களை நம்ம எடுத்திருக்கிறோம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எழுபத்தோராயிரத்தி இருநூத்தி நாற்பது வாக்குகளும் முப்பத்தி மூணு புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவீதமும் அதிமுக அந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நாலு வாக்குகளும் முப்பத்தஞ்சு புள்ளி எழுபத்தி ஏழு சதவீதம் வாக்குகளும் வாக்கு சதவீதமும் இந்த இடத்துல வாங்கி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொல் திருமாவளவன், அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவள திருமாவளவன் அவர்கள் தான் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் அவர் தான் வெற்றி பெற்றிருந்தாரு. அதாவது நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி ஒரு வாக்குகளும் மூணு புள்ளி மூணு பதிமூணு பர்சன்டேஜும் இந்த இடத்துல பெற்று மூன்றாம் இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்லையும் திமுக தான் இந்த இடத்துல அதிக முறை அதிகமான வாக்குகள் பெற்றிருக்கு. அந்த வகையில பாக்குறப்போ திமுக எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகளும் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி எட்டு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருந்திருக்காரு. அடுத்தது அதிமுக இந்த இடத்துல தனிச்சு போட்டியிட்டு நாற்பத்தெட்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தொரு வாக்குகளும் இருபத்தஞ்சு புள்ளி நாற்பத்தி ஒன்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல இரண்டாம் இடத்துல அதிமுக இருக்கிறாங்க. அடுத்தது மக்கள் அடுத்தது என்டிஏ கூட்டணியில பாஜக பாமக தலைமையில போட்டியிட்டு முப்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு வாக்குகள் பாஜக பெற்றிருக்கிறாங்க. பதினாறு புள்ளி தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இந்த இடத்துல வாங்கியிருக்கிறாங்க. அடுத்து நாம் தமிழர் சார்பில் போட்டியிட்டு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வாக்குகளும் அஞ்சு புள்ளி இருபத்தொரு சதவீதமும் இந்த இடத்துல வாக்கு வாக்கு சதவீதமா வாங்கியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது நாலு வருஷம் எலெக்ஷன் அப்படிங்கிற நாலு வருஷம் நம்ம அனலைஸ் எடுத்திருக்கோம். அந்த வகையில இது குறிப்பிடுறப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தி நாலு புள்ளி எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தஞ்சு புள்ளி இருபத்தாறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தி மூணு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தஞ்சு புள்ளி நாற்பத்தொன்பது சதவீதமும் பெற்றிருக்கிறாங்க. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாறு தனிச்சு போட்டியிட்டது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கூட்டணியில போட்டியிட்டு இவங்க மிக குறைவான வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறது நம்மளால கண்கூடா பார்க்க முடியுது. அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில மிகப்பெரிய பலத்தோட தான் அவங்க சிதம்பரம் தொகுதியை அவங்க எப்பயும் வச்சிருக்கிறாங்க. அந்த வகையில ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தி மூணு புள்ளி எண்பது சதவீதமும் ஐம்பத்தொன்பது புள்ளி இருபது சதவீதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தி ஏழு புள்ளி எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தெட்டு சதவீதமும் வாங்கி, அதாவது அதிமுகவோட இருபது இருபத்தஞ்சு இருபது இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு ஓட்டுகள் அதிகமா வச்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
ஸோ சிதம்பரம் தொகுதியை பொறுத்தளவுக்கு திமுகவுக்கு மிகப்பெரிய பலம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் எண்பது பர்சன்டேஜ் தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஓட்டு வாங்கி, அதாவது ஓட்டு சதவீதம் வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆறு புள்ளி முப்பத்தி நாலும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல எட்டு புள்ளி பத்தும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அஞ்சு புள்ளி இருபத்தொன்னு தான் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ நாம் தமிழருக்கு இந்த இடத்துல ஓட்டுகள் ஓட்டு சதவீதம் குறைஞ்சிருக்கிறத பார்க்குறோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பதினாறுல ஒப்பிடுறப்போ, பதினாறுல இருந்து பத்தொன்பது ஒப்பிடுறப்போ ஆறு பர்சன்ட் வாங்கினவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல எட்டு பர்சன்ட் சட்டப்பேரவை தேர்தலில் வாங்கியிருக்காங்க. ஆனா இந்த ச மக்களவை தேர்தலில் வெறும் அஞ்சு புள்ளி இருபத்தொரு பர்சன்ட் தான் வாங்கியிருக்காங்க. ஸோ நாம் தமிழருக்கு இந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட கணிசமான வாக்குகள் இருக்கிறத நம்மளால உணர முடியுது. அடுத்ததா பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த தொகுதியோட வாக்காளர் நிலவரங்களை பத்தி பார்த்துடலாம். அந்த வகையில இந்த தொகுதியில ரெண்டு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தஞ்சு மொத்த வாக்காளர்கள் இந்த தொகுதியில இருக்கிறாங்க. அந்த வகையில ஆண்கள் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி ஐநூத்தி அறுபது ஆண்களும் ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எழுபத்தி ரெண்டு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா இருக்கிறாங்க. அது இந்த ஆஸ் யூஷுவல் இந்த இடத்துல பெண்கள் தான் அதிகமான வாக்காளர்களா இங்க இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா மூன்றாம் பாலினத்தவர்கள் இந்த இடத்துல முப்பத்தி மூணு பேர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க வாக்காளர்களா. அடுத்தது ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பாக்குறப்போ இந்த தொகுதியில பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் நாற்பதாயிரத்தி நானூத்தி பதினொன்று ஆண்களும் நாற்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா இருக்கிறாங்க. இவங்க மொத்தம் முப்பத்தி நாலு சதவீதம் பக்கமா இந்த தொகுதியில இருக்கிறாங்க. அடுத்து முப்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் பாக்குறீங்க பாத்தீங்கன்னா ஐம்பத்தொன்னு பு ஐம்பத்தோராயிரத்தி எல் நூத்தி எழுபத்தி ரெண்டு ஆண்களும் ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுபது பெண்களும், அதாவது நாற்பத்தி மூணு சதவீதம் வந்து இந்த வாக்காளர்களா இந்த தொகுதியில இருக்கிறாங்க. முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்க மிடில் ஏஜர்னு சொல்லப்படுறவங்க. அடுத்து ஓல்டு ஏஜர்ஸ்ன்னு சொல்லப்படுறவங்க ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்க இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆண்களும் இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஒன்பது பெண்களும் இந்த இடத்துல இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அவங்க ஒரு இருபத்தி மூணு சதவீதம் இந்த இடத்துல ஆக்குபை பண்ணியிருக்காங்க. அந்த வகையில பாக்குறப்போ ஆஸ் யூஷுவல் இந்த இடத்துல யங்ஸ்டர்ஸ் ஓட்டும் அதிகமா இருக்கிற காரண- காரணத்தினால டிவி கேக்கும் என்டி கேக்கும் நல்ல வாய்ப்பு இருக்கிறத நம்மளால உணர முடியுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா சிதம்பரம் தொகுதி வாக்கு சதவீதம் என்னங்கிறத பாத்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதுல அறுபத்தேழு புள்ளி அறுபதாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அறுபத்தொன்பது புள்ளி பத்தாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல எழுபத்தொன்னு புள்ளி முப்பதாகவும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அறுபத்தி ரெண்டு புள்ளி பத்தாகவும் தான் இந்த இடத்துல வாக்கு சதவீதம் நடந்திருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு ஒப்பிடுறப்போ எழுபத்தஞ்சு புள்ளி ஐம்பது சதவீதம் ரெண்டாயிரத்தி ஆறுலையும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எழுபத்தி ஏழு புள்ளி தொண்ணூறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எழுபத்தி நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தாறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல ஒரு கணிசமான, அதாவது முக்கால் பர்சன்ட் வாக்காளர்கள் இந்த இடத்துல வந்து வாக்கு செலுத்துறதை நம்மளால பார்க்க முடியுது. இதை நல்ல ஹண்ட்ரட் பர்சன்டா பண்ணணும் அப்படிங்கிறது தான் எலெக்ஷன் கமிஷனோட விருப்பமா இருக்கு. என்னோட விருப்பமும் அதுதான். எல்லாரும் போய் ஓட் பண்ணுங்க. ஓட் பண்ணி நல்ல வாக்காளர்களை தேர்ந்து நல்ல வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து நல்லதை நல்ல தொகுதியில செய்யணும் அப்படிங்கிறது என்னோட ஆசையா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதம் சிதம்பரம் தொகுதியில எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தஞ்சு புள்ளி தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த தொ-, இந்த தே-, இந்த ப்ரொடக்ஷனை நீங்க நூறு பர்சன்டா மாத்தணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசையா இருக்குது. கண்டிப்பா நீங்க நூறு பர்சன்ட் கண்டிப்பா மாத்துவீங்கன்னு நம்பிக்கை இருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, சிதம்பரம் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னங்கிறத பார்த்துருவோம். இந்த தொகுதியில இந்த தடவை திமுகவிலிருந்து அதிமுக வெற்றி பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா அதிமுக தான் ஜெயிச்சிட்டு இருக்காங்க. மக்களவையின் தேர்தலில் எடுக்கிறப்போ சிதம்பரம் தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பக்கம் போயிருக்கு இந்த ரெண்டு தடவை. அந்த வகையில பாக்குறப்போ சட்டப்பேரவை தேர்தல் அதிமுகவுக்கு தான் விழுந்திருக்கு. அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் அதிமுக வெற்றி பெறறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதிமுக சார்பில் போட்டியிட்டா, கூட்டணி சார்பில் போட்டியிட்டா முப்பத்தெட்டு புள்ளி ஜீரோ ஒன்று சதவீதமும் எழுபதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தாறு வாக்குகளும் பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து திமுக சார்பில் போட்டியிட்டா முப்பத்தி நாலு புள்ளி முப்பத்தொரு சதவீதமும் அறுபத்தி மூணாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகளும் பெறறதுக்கான வாய்ப்புகள் இந்த இடத்துல அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். திமுகவும் குறைஞ்சபட்சம் நிறையா கோரிக்கைகளை நிறைவேற்றி கொண்டு தான் வராங்க. ஸோ அந்த வகையில இந்த சிதம்பரம் தொகுதி வாக்காளர்களோட இது எண்ணம் என்ன எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அனலைஸ்லாம் நம்ம வந்து சோசியல் மீடியா வந்து கேதர் பண்ணது. ஸோ அந்த வகையில ஆக்டிவா இந்த தொகுதியில் இருக்கிறாங்க இல்லை அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். சிதம்பரம் தொகுதியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட போக்குவரத்து துறை அமைச்சர், மின்சாரத்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அவர் மாவட்ட செயலாளர் தான் இருந்தாலும் இந்த தொகுதி அவரோட கண்ட்ரோல்ல இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஏன்னா சிதம்பரம் மக்களவை தேர்தலில் பார்த்தீங்கன்னா தொல் திருமாவளவன் அவர்களுக்கு மிகப்பெரிய பலமா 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 இருந்தது பார்த்தீங்கன்னா எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் தான் இருந்தார் அந்த தொகுதி தேர்தல்கள்ல. ஏன்னா அவர் அந்த ஊர்க்காரரு. ஸோ அந்த அந்த ஒரு நேட்டிவ் கட்டி அவர் அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுல நான் சோசியல் மீடியா பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த தடவையும் கண்டிப்பாக அவரோட தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏழு புள்ளி நாற்பத்தி ஏழு சதவீதம் வாங்கி பதிமூணாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு வாக்குகள் வாங்குறதுக்கு இந்த இடத்துல பலம் அதிகமாக இருக்குன்னு நம்பலாம். ஏன்னா நாம் தமிழர் கூட்டணி இல்லாம தனியாக தான் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ அவரோட தெரிவிப்பு கண்டிப்பா அது அது அந்த நிலைப்பாடுல அவர் ரொம்ப உறுதிப்பா உறுதியான உறுதிப்பாடா இருக்குங்காட்டி கண்டிப்பா இந்த இடத்துல தனிச்சு தான் போட்டிட்டாருன்னா ஏழு புள்ளி நாற்பத்தேழு சதவீதம் தான் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அந்த கட்சியை சார்ந்தவர்கள் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களின் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பத்தொன்பது புள்ளி பன்னெண்டு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா இந்த தொகுதியில பதி பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க அதிகமா இருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் கன்சிடர் பண்ணி இந்த இடத்துல திமுக தமிழக வெற்றி கழகத்தோட ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தோட நிலைப்பாடுகள் அதிகமா இருக்க காரணத்தினால இந்த இடத்துல நம்ம பத்தொன்பது புள்ளி பன்னெண்டு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா நம்ம நம்பப்படுது. அந்த வகையில பாக்குறப்போ ஓட்டு ஓட்டு சதவீதம் பத்தொன்பது புள்ளி பன்னெண்டு வருவாங்க. அடுத்து ஓட் வாக்குகள்னு பாக்குறப்போ முப்பத்தி அஞ்சாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு வாக்குகள் வாங்குறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து கூட்டணி எதிர்பார்ப்பு, தமிழ்நாடு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த கூட்டணியில பொறுத்த அளவுக்கு நான் சொன்ன மாதிரியே தான் அதிமுக சார்பில் அதிமுக சார்பில் பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் பல கட்சிகள் இணைந்தா முப்பத்தெட்டு புள்ளி ஒரு சதவீதம் வாங்கி இந்த இடத்துல வெற்றி பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா இந்த கட்சிகள் அனைத்தும் பாஜக கூட்டணியில் இருந்தது தான். ஸோ பாஜக கூட்டணியில எந்த ஒரு பிளவும் இல்லை, என்டிஏ கூட்டணியில் அப்படியே இருக்குன்னு சொல்லி செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில பார்க்குறப்போ பாமக மட்டும்தான் இப்போதைக்கு வெயிட்டிங்ல இருக்காங்க. திராவிட முற்போக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நாங்கள் ஜனவரி மாதம் நாங்கள் எங்களோட கூட்டணியை அறிவிப்போம் அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. அந்த வகையில பார்க்குறப்போ இந்த இரு கட்சிகளும் சேர்ந்தா இதுக்கு மிகப்பெரிய பலம் வந்து அதிமுக கூட்டணி இந்த இடத்துல வெற்றி பெறறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து திமுக கூட்டணியில பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, மதிமுக அப்படின்னு பல கட்சிகள் அந்த கூட்டணியில இருக்காங்க. இந்திய இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சிகள் இருக்காங்க. அந்த கட்சிகள் ஒப்பிட்டு பார்க்குறப்ப முப்பத்தி நாலு புள்ளி முப்பத்தோரு சதவீதம் இந்த இடத்துல வாங்கி இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னதான் கூட்டணி பலம் இந்த இடத்துல அதிகமாக இருந்தாலும் அதிமுகவுடைய சீற்றம், பாமகவுடைய வாக்கு வாக்கு வங்கி எல்லாம் இந்த இடத்துல ஒப்பிட்டு பார்க்குறப்போ திமுகக்கு இந்த இடத்துல மிகப்பெரிய சேலஞ்ச் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா நம் தமிழ இந்த நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஏழு புள்ளி நாலு ஏழு சதவீதம் வாங்குறதுக்கு இந்த இடத்துல வாய்ப்பு இருக்கிறத நம்மளால சொல்லியிருக்கோம். நம்ம தனிச்சு தான் போட்டிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வச்சு பார்க்குறப்ப ஏழு புள்ளி நாலு ஏழு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் இந்த இடத்துல போட்டிக்கிட்டா தமிழக வெற்றி கழகம் பத்தொன்பது புள்ளி பன்னெண்டு சதவீதம் வாங்குறதுக்கு இந்த இடத்துல அதிகமான வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா அந்த கட்சி புது கட்சி. ஸோ இதுக்கு மேலே வந்து அவங்க என்ன வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து அனலைஸை எடுக்க முடியும். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பத்தொன்பது புள்ளி பன்னெண்டு சதவீதம் தமிழக வெற்றி கழகம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த இடத்துல விஜய் அவர்கள் வெற்றி பெற்றாரு அப்படின்னா இது ஒரு புது விதியாக கூட இருக்கலாம். ஏன்னா தமிழ்நாடு தேர்தல் இது நாள் வரைக்கும் அப்படி ஒரு கேண்டிடேட்டை சந்திச்சதில்லை. ஸோ வெற்றி பெற்றாருங்க அப்படின்னா புது டேட்டா நம்மளுக்கு கிடைக்கும். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, எங்களை பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வாக்கு சதவீதங்கள்லாம் அதிகமாகணும் அப்படிங்கிறது எங்களோட எண்ணம். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வணக்கம்.